Sarathi Law Studiesல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பெய்லருடைய டியூட்டிஸும் ரைட்ஸும். இதுக்கு முன்னாடி பெயில் இதை பார்த்தோம், இப்போ பெய்லர் தான் பார்க்க போகிறோம். அகைன் பெயில்மெண்ட்னா என்னன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் பெயிலினா யார், பெய்லர்னா யாருன்ற விஷயம் தெரியும். இந்த இடத்துல சின்னதாக சொல்லிடுறேன், பெய்லர்னா சொத்தின் உரிமையாளர். அந்த சொத்து பெருசாக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது, சிறு சின்ன அமௌண்ட்டு கொண்ட சொத்தாக கூட இருக்கலாம். அதே போல் அந்த சொத்தை பாதுகாக்கும் நபர், அதாவது வைத்திருக்கும் நபர் பேர் தான் இந்த பெய்லி. ஸோ இந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா இதற்கு முந்தின இரண்டு வீடியோவில் உங்களுக்கு புரியுற மாதிரி போட்டிருக்கு. அந்த வகையில் இந்த பெய்லருடைய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன அப்படின்ற மாதிரி கான்செப்ட். அதாவது ஒரு தன்னுடைய சொத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு பாதுகாக்க சொல்லி, அப்படி கொடுக்கப்படும் பொழுது இவர் என்ன மாதிரியான நிலையில இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. சரி, டியூட்டிஸ் ஆஃப் பெய்லர், கடமைகள் என்ன? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா deliver goods in proper condition. ஒரு கூட்ஸை இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்குறாரு, இதை பாதுகாத்து கொடுங்கள்னு கொடுக்குறாருன்னா இந்த கூட்ஸ் ப்ராப்பர் கண்டிஷனாக இருக்குதா இல்லையா அப்படின்றத அந்த கான்ட்ராக்டில் சொல்லி ஆகணும். பெயில்மெண்ட் கான்ட்ராக்டில் தெளிவாக சொல்லி ஆகணும். அதாவது பெய்லி கிட்ட சொல்லணும், பாதுகாக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட சொல்லணும், இந்த ப்ரா இந்த கூட்ஸ் வந்து ப்ராப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் செக் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய கடமை இந்த பெய்லருக்கு இருக்கு. அதே போல டிஸ்க்ளோஸ் நவுன் டிஃபெக்ட், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் டிஃபெக்ட் எதனா இருந்துச்சுன்னா, பெய்லருக்கு ஏதாச்சும் ஒரு டிஃபெக்ட் கண்டிப்பாக தெரியும், ஏன்னா அவர் தானே யூஸ் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஏதாச்சும் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா அது அது உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா அதையும் நீங்கள் யார்கிட்ட சொல்லணும்? சொத்தை பாதுகாக்கும் நபரான இந்த பெய்லி கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த தேர்டு கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீஎம்பர்ஸ் நெசசரி எக்ஸ்பென்ஸ்னா என்னன்னா, தேவைப்படும் பட்சத்தில் பெய்லி ஏதாச்சும் ஒரு நெசசரியான ஒரு எக்ஸ் செலவு பண்ணியிருப்பாரு, அந்த செலவு தொகையை கொடுக்கறதற்கு இவர் கடமைப்பட்ட நபராக இருக்காரு அப்படின்ற ஒரு கான்செப்டை இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெளிவாக எழுதிக்கிங்க. கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் போடாமல் உங்களால் இந்த எக்ஸாமை எழுதவே முடியாது. கான்ட்ராக்ட் ஆக்டை பொறுத்த வரையும் இல்லுஸ்ட்ரேஷன் is a must. எல்லா கொஸ்டினுக்கும் ஏ என்கின்ற நபர், பி என்கின்ற நபர், சி என்கின்ற நபர், என்ன மாதிரியான ஒர்க்கு நடக்குதுன்றதை போட்டு நீங்கள் எழுதி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டும் நேர்த்தியாக இருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அதே போல் பெய்லர், ரைட்ஸ் ஆஃப் பெய்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு ரீக்ளைம் கூட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவருக்கு உண்டான பொருளை பார்த்தீங்கன்னா அவர் ரீக்ளைம் பண்ணிக்கிறதுக்கு அவர் தகுதி பெற்ற நபராக இந்த இடத்துல இருக்காரு. That means ரைட்ஸாக இருக்குது அவருக்கு. அதனால் அவருக்கு உண்டான பொருளை கண்டிப்பாக அவர் திரும்ப பெறுவதில் அவர் சட்டப்படியான நபராக மாறுகிறார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல ஒரு பாயிண்டாக பார்த்துக்கிறோம். இந்த கொஸ்டினை நீங்கள் எப்படி அணுகணும்னா, இந்த இடத்துல நீங்கள் பெய்லராக மாறிடணும். நீங்கள் ஒரு பெய்லராக இருக்கிறீங்க, உங்களுடைய நண்பர்கிட்ட ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய டியூட்டிஸ் என்ன, உங்களுடைய ரைட்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அதே போல் பெயிலி பெய்லி கான்செப்டில் வரும்போது பெய்லியாக உங்களுடைய நண்பனை நினச்சிக்கணும், இல்லை உங்களை நினச்சிக்கிங்க. அப்போ உங்களுக்கு உண்டான ஆன்சர்ஸ் கரெக்டாக வரும். இதே பாயிண்ட் தான் எழுதணுன்ற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வெவ்வேறு பாயிண்ட்டு ஒவ்வொருடைய மனதில் உதிக்கும். அதெல்லாம் நீங்கள் எழுதுறதுக்கு நீங்கள் எலிஜிபிளான ஒரு பர்சன்ன்றதை இந்த இடத்துல நினைவு வச்சுக்கிங்க. அதே போல் except proper care of goods, அவருடைய கூட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத எதிர்பார்க்கறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதே போல் அவருடைய பொருள் பார்த்தீங்கன்னா சரியான கவனிப்பில் தான் இருக்குதா அப்படின்னு அவர் எதிர்பார்க்கறதுல எந்த வித தவறும் கிடையாதுன்றது சொல்கிற சொல்லப்படுது. காம்பன்சேஷன் ஃபார் டேமேஜஸ், ஏதாச்சும் ஒரு டேமேஜஸ் இருந்ததுன்னா அதுக்கு உண்டான இழப்பீடு பெருங்குறை உரிமை இவருக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லுது. இதில் எதனா செ ஒன்று சரிப்பட்டு வரலை, பெய்லி பார்த்தீங்கன்னா சரியான வார்த்தைகளை சொல்லலை அப்படின்ற பட்சத்தில் அவர் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு கான்செப்ட் தான். இதை பெருசாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல நினைவில் ஊட்டுறேன். உங்கள் நீங்கள் அதுவாக மாறினீங்கன்னா உங்களுக்கு புரிய வந்துடும் உங்களுடைய டியூட்டிஸ் என்ன, ரைட்ஸ் என்னன்றது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதில் என்ன இன்னும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய ஊர் மற்றும் பெயரை டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்பிச்சிங்கன்னா, that means வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை நான் குழுவில் இணைச்சிட்றேன். நன்றி, வணக்கம்.